Hi friends, welcome to NadhiReva Lifestyles.
Electric oven இல்லாமல் நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கேக் அவன் இருக்கு. இது நம்ம ஸ்டவ்லேயே யூஸ் பண்ணி செய்யலாம். இதுக்கு த்ரீ பார்ட்ஸாக கொடுக்குறாங்க. இது வந்து சாண்டு போடுறதுக்காக, இதில் சாண்டாவது போடலாம், இல்லைன்னா சால்ட்டாவது போடலாம். இது முழுகிற அளவுக்கு சால்ட்டோ இல்லை சாண்டோ போட்டுக்கலாம். இது பேட்டர் ஊத்துறதுக்காக இந்த அளவுக்கு பேட்டர் ஊற்றணும். இங்கே லைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த லைன் அந்த ரவுண்ட் அளவுக்கு கேக் பேட்டர் ஊற்றணும். இது ஒரு கிலோ கேக் செய்யக்கூடிய கேக் அவன் இது. இதுல சைஸும் இருக்கு, நீங்க ரெண்டு கிலோ கேக் செய்யற அளவுக்கும் இருக்கு. நிறைய பாத்திர கடையில இது கிடைக்கும். இது இது ஈஸியா செய்யலாம், வீட்லயே செஞ்சிடலாம். இது க்ளோஸ் பண்ணக்கூடிய லிட்டு. இதுல சாண்டோ சால்ட்டோ போட்டுட்டு நம்ம கீழே இதை இப்படி பிளேஸ் பண்ணிட்டு ஸ்டவ்ல வச்சிடலாம். இப்போ எப்படி ஈஸியா கேக் செய்யணும்ன்றதை பார்க்கலாம். நம்ம கேக் செய்யறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுல நூத்தி ஐம்பது கிராம் பட்டர் வச்சிருக்கேன். இந்த பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கு. இங்க பாருங்க, தொட்டா இவ்வளோ சாஃப்டா இருக்கணும். அப்பதான் பீட் பண்ண முடியும் நம்மளால. இந்த பட்டரை இப்போ நம்ம பவுல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பட்டரை நல்லா பீட் பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தா பீட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஹேண்ட் பீட்டர் இருந்ததுன்னா ரொம்ப நேரம் பீட் பண்ணிட்டே இருங்க, அப்பதான் பீட் ஆகும். நல்லா சாஃப்டா பீட் பண்ணிட்டோம் அந்த பட்டரை. இப்போ ரெண்டு எக்கு வச்சிருக்கோம். இந்த ரெண்டு எக்கையும் உடைச்சி போட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு எக்கையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். எக்கையும் போட்டு நல்லா பீட் பண்ணிட்டோம். பாருங்க எவ்வளவு ஸ்பாஞ்சியா இருக்கு பாருங்க. எக்கு பட்டர் மட்டும்தான் இது. நல்லா பீட் பண்ணியாச்சு. ஒரு கப் ஆல் பர்பஸ் ஃப்ளார் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். மைதா பவுடர் போட்டுட்டு இப்போ நல்லா பீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் முக்கால் கப் சுகர் வச்சிருக்கேன், இதை நம்ம போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். சுகர் மெல்ட் ஆகிறதுக்கு நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஆஃப் தான் பீட் பண்ணேன், இன்னும் பீட் பண்ணலை ஃபுல்லாக. அதுக்குள்ள நம்ம பேக்கிங் பவுடர்லாம் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை பவுடர் அரை ஸ்பூன் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வெண்ணிலா எசன்ஸ் வச்சிருக்கேன், இதை நம்ம இதிலே ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். பைனாப்பிள் எசன்ஸ் வச்சிருக்கேன், இதையும் ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், இந்த பைனாப்பிள் ஃப்ளேவர் நல்லா வரும். அரை கப் மில்க் வச்சிருக்கேன், இது காசின பால் தான், நல்லா ஆற வச்சிருக்கேன், இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். சாஃப்ட் ஆகுற மாதிரி பீட் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப நேரம் பீட் பண்ணியாச்சு. ரொம்ப சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் இருக்கு பாருங்க. இப்போ இப்போ நம்ம கிட்ட டூட்டி ஃப்ரூட்டி இருக்கு, கலர் டூட்டி ஃப்ரூட்டி இருக்கு, அதே மாதிரி செரிஸ் இருக்கு. அந்த செரிஸை குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம கேக் பேட்டர்ல ஆட் பண்ணிக்கலாம்.
கேஷ்யூநட்டை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்ககிட்ட பாதாம் இருந்ததுன்னா இல்லை பிஸ்தா இருந்ததுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பாருங்க, எவ்வளோ கம்மி திங்ஸ் தான் நம்ம போடுறதுல ஈஸியாக குழந்தைங்களுக்கு அடிக்கடிக்கு கேக் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ மிக்ஸ் கொடுத்தாச்சு. இதை அந்த கேக் அவனில் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த கேக் அவனில் பேக்கிங் பேப்பர் போட்டிருக்கோம், சுற்றி போட்டிருக்கேன். இந்த கீழே பேஸ்லேயும் போட்டிருக்கேன், ரவுண்ட்லேயும் போட்டிருக்கேன். ஏன்னா கேக் வந்து ஒட்டாமல் வரத்துக்காக. இப்போ இதில் கேக் பேட்டரை போட்டுக்கலாம். பேட்டர் நம்ம இதில் ஊற்றிக்கிட்டோம். பாருங்க, இந்த கார்னர் வரையும் நிறைய டோனட் ஷேப்பில் இந்த கேக் வரப்போகுது. இதில் தான் ஃபயர் வரும். இதை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். இந்த சாண்டு வைக்கிற பேஸ் பிளேட்டில் சாண்டை ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி சாண்ட் உங்ககிட்ட இல்லைன்னா சால்ட்டை போட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிடுங்க. பாருங்க, ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை ஸ்டவ் மேலே வைக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் நம்ம சாண்டு வச்சிருக்க அந்த பேஸ் பிளேட்டை எடுத்து இங்கே பிளேஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த பேட்டர் ஊற்றின கேக் அவனை இந்த சாண்டு மேலே பிளேஸ் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இந்த கேக் பேக் ஆகிடும். இப்போ கேக் முடிஞ்சிச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, கத்தியில் ஒட்டவே இல்லை. ஸோ கேக் முடிஞ்சிருச்சு. நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம கேக்கை திருப்பி பிளேட்டில் போட்டுக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு, கேக்கும் ஆறிடுச்சு. இப்போது நைஃப் வச்சு இந்த கார்னர்ஸ் மட்டும் ஒட்டி இருக்கிறதெல்லாம் நைஃப் வச்சு கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா கேக் அப்படியே ஃபுல்லாக வந்து விழும் மேலே. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட் எடுத்து இப்படி டேர்ன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், கேக் சூப்பராக வந்துடுச்சு. இப்போ அந்த பேக்கிங் பேப்பர்லாம் எடுத்துடலாம். அந்த பேக்கிங் பேப்பர்லாம் எடுத்தாச்சு. பாருங்க, கேக் எவ்வளோ ஷேப்பாக சூப்பராக டோனட் ஷேப்பில் வந்திருக்கு. இந்த கேக் செய்யறது ரொம்ப ஈஸி. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.